Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங் தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ரெகுலராகவே இந்த கன்சல்டிங் வீடியோ போட்டுருப்போம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா என்னென்ன வண்டிகள் இருக்குங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், நாங்கள் உங்கள் உரிமையாளர் பிரபு பேசுகிறேங்க. இது பார்த்தீங்களா, எங்கே பார்த்தீங்களா, இது ஆட்டோ கன்சல்டிங்க. இது வந்து சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் ரவுண்டானத்துலேருந்து ஒரு 10 கடை தாண்டோன்னா நம்ம கன்சல்டிங் ஆஃபீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்தீங்களா, டோட்டலாக எல்லா வண்டியுமே டாடா ஏசியில் தோஸ்து, பிக்கப்பு எல்லா வண்டியுமே வாகனத்தில் இருக்குது. அதே மாதிரி கார் செக்ஷனும் நம்ம பண்ணுறோம். பெரிய வண்டி 6 வீல் வரைக்கும் பண்ணுறோம். பார்த்தீங்களா, இந்த லோன் வசதி தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சிவில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்குறோம். ஒரு 50,000 ரூபா முன் பணம் இருந்தால் போதும். மேக்ஸிமம் ஒரு 20-30 ரூபா வந்தால் கூட போதும். வண்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்களா, வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டி வந்து குட் கண்டிஷனில் வண்டி பக்காவாக ரெடி பண்ணி தான் நாங்கள் விற்கிறோம். அது புது தொட்டி சைடு ஆங்கிளோட உங்களுக்கு வந்து வண்டி ஸ்டோர் வண்டியில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வாங்க, ஒவ்வொரு வண்டியாக நம்ம டீட்டெயில்ஸை பார்க்கலாம், ரேட்டும் பார்க்கலாம். வாங்க. இது பார்த்தீங்கன்னா டாடா ஏசியில் டாடா ஏசிங்க, 2017 மாடலு, சிங்கிள் ஓனரு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டில் இருக்குது. பக்கா கண்டிஷனில் இருக்குது. புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கோம். விலையை பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா தான் சொல்கிறோம். ரேட்டே கம்மியாக தான் சொல்கிறோம். வாங்க, ஒரு 50 ரூபா எடுத்துட்டு வாங்க, லோன் வச்சு நாங்களே பண்ணி கொடுக்குறோம். இந்த டாடா ஏஸ் கோல்டு பார்த்தீங்களா, 2021 மாடலு. இதுக்கு வந்து எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம். இதுக்கு வந்து பெட்ரோல் வண்டிங்கண்ணா, அது பெட்ரோல் வண்டி. இது வந்து சிஎன்ஜி நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துட்றோம். சிஎன்ஜி தனியாகவும் ஆட் பண்ணி கொடுத்துட்றோம். சிஎன்ஜி உங்களுக்கு விருப்பம் வரல சிஎன்ஜி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் கண்டிப்பாக. 2021 மாடலு 3,80,000 ரூபாய்க்கு இருக்கிற கண்டிஷனை கொடுத்துருவோம். சிஎன்ஜி வேணால் தனியாக நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துட்றோம். இதில் பார்த்தீங்கன்னா தோஸ்து, அசோக் லேலண்ட் தோஸ்துங்க, 2013 மாடலு, சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனர் வண்டி. இதுக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில், ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. 4 டயர் புது டயர் போட்டிருக்குது. கண்டெய்னர் பாடிங்க, க்ளோசிங் பாடி கண்டெய்னருங்க அது. உங்களுக்கு கண்டெய்னர் வேண்டாம், உங்களுக்கு ஓப்பன் வேணும் அப்படின்னா ஓப்பன் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். இது சிங்கிள் ஓனர் பார்த்தீங்கன்னா 3,80,000 ரூபா கேட்குறோம். அனுசரித்து கொடுத்துடலாம். வாங்க. இதில் டாடா ஏஸ் கோல்டு மாடலுங்க, 2021 மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா closing body container, full container. உங்களுக்கு கண்டெய்னரு புது கண்டெய்னருங்க. இது புதுசாக போட்டால் எனக்கு 70,000 ரூபா கண்டெய்னர் வருது. கண்டெய்னரோட கொடுத்துறோம். ஓப்பன் ஆனாலும் ஓப்பன் பண்ணி கொடுத்துறோம். 2021ங்க, 4.25 ரூபாய்க்கு கொடுக்குறோம். லோ பட்ஜெட்டில் 4.25 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் ஒரு 20 ரூபா எடுத்து வந்தீங்கன்னா போதும், லோன் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். வாங்க.
இந்த டாடா ஏசிங்க, இது கோல்டுங்க. கோல்டில் ப்ளஸ் வரும். இது கோல்டில் ப்ளஸ்ஸு 2022 மாடலுங்க இது. இதுக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. கிலோமீட்ரு ரொம்ப கம்மியாக ஓன கிலோமீட்டருங்க. கிலோமீட்டரே கம்மியாக, ஓட்டமே இல்லை. இது பார்த்தீங்களா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில், ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனரு, புது தொட்டி, சைடு ஆங்கிள். வண்டியே தெளிவாக இருக்குது, புது தொட்டி. இதில் பார்த்தீங்கன்னா 5.25 ரூபா ரேட்டு கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் வாங்க. இது வந்து பொலிரோ பிக்கப்புங்க. பொலிரோ பிக்கப்பில் பெரிய வண்டிங்க, எக்ஸ்ட்ரா லாங்கு. எக்ஸ்ட்ரா லாங்கு எங்கேயுமே கிடைக்காது. டிஏ இன்ஜின் வண்டி, எக்ஸ்ட்ரா லாங்கு. தொட்டி புது தொட்டி, சைடு ஆங்கிள் உங்களுக்கு 2017 மாடலு. இதுக்கு 2 வருஷம் எஃப்சி எடுத்தாச்சு, இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது. 4 டயருமே புது டயரு, 4 டயருமே உங்களுக்கு புதுசு. இது விலை பார்த்தீங்களா 6.75 ரூபாய் கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் வண்டி கொடுக்குறோம் வாங்க. இது வந்து அசோக் லைலாண்ட் தோஸ்து 2013 மாடலு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். தொட்டி கிட்டி எல்லாம் சீட் கவர்லேருந்து எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு 3.50 தான் கேட்குறோம். சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து எல்எஸ் மாடலு, 13 மாடலு, 13, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில், 4 டயருமே நல்லா கண்டிஷனில், ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3.50 தான் கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரோம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டில் தோஸ்து ப்ளஸ்ஸுங்க. இது தோஸ்தில் ப்ளஸ்ஸு 5 போல்டு வண்டி. இதுக்கு இது பார்த்தீங்களா எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் எல்லாமே கரண்டில் எடுத்தாச்சு. தொட்டி புது தொட்டி, சைடு ஆங்கிள், 4 டயருமே புதுசு. இதுக்கு 2022 மாடலு. இது இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் தெளிவாக புது வண்டி மாதிரி இருக்கும். கிலோமீட்டர் கம்மியாக ஓடிக்குது. நீ எடுத்துகிட்டு போனால் அழகாக ஓடிக்கலாம். புது வண்டி கண்டிஷன் தான், எந்த செலவுமே கிடையாது, 10 பைசா செலவு கிடையாது. இது பார்த்தீங்களா 7,80,000 ரூபா கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரோம் வாங்க. 7,50,000 வரைக்கும் லோனே பண்ணி கொடுக்குறோம் வாங்க. டாட்டா வின்ட்ராங்க. இது வின்ட்ராவில் இது V30ங்க. இது வந்து V30 30 model. இது 2021, 20 மாடலு, 21 கடைசரி. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில், புதுத்தொட்டி, சைடு ஆங்கிள். இது விலையை பார்த்தீங்கன்னா 6.25 ரூபா தான் கேட்குறோம். 6 லட்ச ரூபா லோனே வாங்கி கொடுக்குறோம். நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே நீங்கள் கை காசே தேவையில்ல, நீங்கள் அப்படியே வண்டி லோன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் வாங்க. இந்த டாடா ஏஸ் கோல்டுங்க, 2019 மாடலு. இது BS4 இருக்கிறதே. BS4 கிடைக்கவே கிடைக்காது. நம்மள்ட்ட இருக்குது. ஒரே owner, single owner, Salem number, FC insurance எல்லாமே கரண்டில் இருக்குது. 4 டயருமே நல்லா ஃபுல் கண்டிஷனில், 2 டயர் புதுசு போட்டிருக்குது. இது விலை பார்த்தீங்கன்னா 4.80 கேட்குது. 4.25 ரூபா பண்ணித்தரேன் வாங்க.
இது பொலிரோ பிக்கப்புங்க, பெரிய வண்டி, மேல்கட்டு வண்டி, பொலிரோ பிக்கப்பு, 4 டயர் புதுசு, 2013 மாடலு தான். 4 டயருமே புதுசு, வெப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டு, பொது தொட்டி சைடு ஆங்கிள், எக்ஸ்ட்ரா லாங் தொட்டி போட்டிருக்குது. தொட்டி பார்த்தீங்கன்னா பெரிய தொட்டி, 10 அடி தொட்டி போட்டிருக்குது. இது விலை பார்த்தீங்கன்னா 5 ரூபா தான் கேட்குது, 5 ரூபா கேட்குது. ஒரு 4.80 வரைக்கும் பண்ணி தரேன் வாங்க. டாடா ஏசிங்க, அது ஹெச்டி வண்டி. டாடா ஏசியில் ஹெச்டி வந்து 2013 மாடலு. இதுக்கு 2 ஓனரு. இது புது தொட்டி சைடு ஆங்கிள், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் ஒரு வருஷம் இருக்குது. இது விலை பார்த்தீங்களா 2.75 ரூபா தான் கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரோம் வாங்க. இது மகேந்திரா பொலிரோவில் மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸுங்க. அது 2014 மாடலு, புது தொட்டி சைடு ஆங்கிள். இது வந்து பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் ஒரு வருஷம் ரெக்கார்டு கரண்டில் கொடுத்துருவோம். இது டயர் கண்டிஷனில் எல்லாமே டூம் கீம் எல்லாமே புதுசு வண்டி. இதை பார்த்தீங்கன்னா 4.50 தான் கேட்குறோம். சின்ன வித்தியாசத்தில் பண்ணித்தரோம் வாங்க. இது பொலிரோ பிக்கப்புங்க, பெரிய வண்டி, பெஸ்டா லாங் தொட்டி. பொலிரோ பிக்கப்பு 2014 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்டில் எடுத்தாச்சு. தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி, உங்களுக்கு தொட்டி புதுசு, பவர் ஸ்டேரிங் வண்டி. இது விலை பார்த்தீங்கன்னா 5.25 ரூபா கேட்குது. ஒரு 5 ரூபாய்க்கு பண்ணித்தரேன் வாங்க. சின்ன வித்தியாசத்தில் நான் பண்ணித்தரேன் வாங்க. லோனு 5 ரூபாய்க்கு லோன் பண்ணித்தரேன். இது டாட்டாங்க, டாட்டா வின்ட்ரா. டாட்டா வின்ட்ரால வந்து V30 இது. இது 2023 மாடலு, புது வண்டிங்க. சீட் கவர் கூட நல்லா தெளிவாக இருக்கும், புது சீட் கவரு. தொட்டின பாடியே கட்டல, தொட்டியே புதுசாக இருக்குது. தொட்டி கட்டல. உங்களுக்கு சைடு ஆங்கிள் எல்லாமே போட்டு கொடுத்துடலாம். வேணுனாலும் சைடு ஆங்கிள் போட்டு கொடுக்குறோம். 2023 மாடலு, வண்டி மிக தெளிவாக இருக்கும். புது வண்டி ஸ்டோரூம்ல இருந்து எடுத்தோமோ அந்த மாதிரி என்ன கண்டிஷனில் இருக்குதோ அதே மாதிரி. இது பார்த்தீங்கன்னா 7 ரூபா கேட்குது. 6,80,000 ரூபாய்க்கு தொட்டியை புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டு கொடுத்துட்றோம். டாடா ஏசிங்க, டாடா ஏசியில் மெகா எக்ஸல். இது மெகா எக்ஸல் 2017 மாடலு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. தொட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள். இது பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா தான் கேட்குறோம். ஒரு 3 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் வாங்க. லோனே 3 லட்ச ரூபா பண்ணித்தரேன். இது மகேந்திரா ஸ்கார்பியோங்க. அது மகேந்திரா ஸ்கார்பியோவில் வந்து 2011 மாடலு, VLX model இது டைப்பு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபாய்க்கு ஃபிட்டிங்ஸே போட்டிருக்குது. உள்ள சீட் கவர், மேட்டு பூசு எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி மிக தெளிவாகவும் சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், 2011 மாடலு. இது பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்களா 5.50 கேட்குது. ஒரு 5.25 ரூபா பண்ணித்தரேன் வாங்க. நேரில் வந்து வண்டி பாருங்கள். ஒரு சின்ன வித்தியாசத்தில் நான் பண்ணி கொடுக்குறேன். இது பார்த்தீங்கன்னா மாருதியில் ஓம்னிங்க. அது 2011 மாடலு. இது வந்து 2 ஓனரு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில். இது ஓன் போர்டு வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். அப்படியே சீட் கவர்லேருந்து புஷ் பேக் போட்டிருக்குது. கொயர் சீட்டு போட்டு புஷ் பேக் போட்டுருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது. 2011. விலையும் ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். 1,80,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. 2011 மாடலில் 2 ஓனரு. வாங்க, நேரில் வாங்க, வந்து பாருங்கள், பேசிக்கலாம்.
இது மாருதி ஓம்னிங்க. இது பார்த்தீங்கன்னா ஆம்னியில் வந்து 2011 மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா என்டாஸ்மெண்ட், கேஷ் என்டாஸ்மெண்ட்டும் இருக்குது, பெட்ரோல் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். இது விலை பார்த்தீங்களா 1,50,000 ரூபாய்க்கு கொடுத்துறோம். 1,50,000, லோனே 1 லட்ச ரூபா போட்டு கொடுக்குறோம். வந்து பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டு பற்றி பேசிக்கலாம். இது அசோக் லைலாண்டில் தோஸ்தில் படா தோஸ்துங்க. இது i4. இது படா தோஸ்தில் i4. இதுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்கும். தொட்டி ஆல்ட்ரு பண்ணி நல்லா தொட்டி பெரிய தொட்டியாக லாரி மாதிரி போட்டிருக்கும். உங்களுக்கு பார்த்தா ஹெவியாக இருக்கும். வண்டி பார்த்தாவே பயங்கரமாக இருக்கும். அது வந்து இது எம்பி பர்மிட். இது வந்து எம்பி பர்மிட்டில் இருக்குது. உங்களுக்கு லோக்கல் வேணாலும் பண்ணி கொடுத்துட்றேன். இது பார்த்தீங்கன்னா 2023 மாடலு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா கேட்குது. ஒரு 7.50 வரைக்கும் நான் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். வாங்க. இது ஈச்சருங்க. ஈச்சரில் பார்த்தீங்கன்னா 1095 மாடலு. ஈச்சரில் வண்டி தெளிவாக இருக்குது. புது தொட்டி, சைடு ஆங்கிள் வண்டி வந்து ஹைடெக் போட்டிருக்குது. 2011 மாடலு. நாலு டயருமே ஒரிஜினல் டயர் வந்து 80% இருக்கும். வண்டி மிக தெளிவாக இருக்குது. 1095, 1095. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்டில் எல்லாமே பக்காவாக கொடுத்துருவோம். இதோட விலையை பார்த்தீங்களா 7,50,000 கேட்குறோம். ஒரு 7.25 ரூபா பண்ணித்தரோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் நான் பண்ணித்தரோம். வண்டி மிக தெளிவாக இருக்கும். இது எல்லா வண்டியும் பார்த்துட்டீங்க. பார்த்தீங்களா, டாடா ஏசி, தோஸ்து, பிக்கப்பு, ஈச்சரு எல்லா செக்ஷனும் வந்து இப்போ புதுசாக வந்த வண்டிங்க எல்லாமே புது வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்களா. இந்த வண்டி எங்கே லொக்கேஷன் அமைஞ்சு கொடுக்குதுன்னு இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். பார்த்தீங்களா, சேலத்தில் சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸ், கொண்டலாம்பட்டி பைபாஸு ரவுண்டானத்தில் தான் இருந்து ஒரு 10 கடை தாண்டின உடனே நம்மளது office, consulting office, Sri Vetrivel Murugan auto consulting. இப்போ பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லா வண்டி ஏகப்பட்ட வண்டி இருக்குது. அது இல்லாத வெளியிலையும் ஒரு 10 வண்டி 15 வண்டி வெளியே கிடக்குது. வாங்க, ஒவ்வொரு வண்டியாக டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு இந்த வண்டி வேணும்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மென்ஷன் பண்ணிங்களா போதும். ஃபுல் வீடியோ எல்லாம் ஃபோட்டோ எது வேணாலும் அனுப்பிவிட்றேன், பாருங்கள். அதே மாதிரி லோன் வசதி பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இருந்து எங்கே இருந்தாலும் சரி லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். லோன் வசதி நாங்களே பண்ணிக்கிறோம். 19% வரைக்கும் நாங்கள் லோன் வசதி நான் பண்ணித்தரோம். நீ கையில் ஒரு 50 ரூபா 30 ரூபா இருந்தால் கூட போதும், லோனு நாங்களே பண்ணி கொடுக்குறோம். சிவில் மட்டும் இருந்தால் இல்லைன்னா பரவாயில்ல, கரெக்டாக இருக்கணும். Aadhaar card, PAN card, licence போதும், அது இருந்தால் போதும். மீதி எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வண்டியில் வந்து வேலை அப்படின்னா வண்டியில் பக்கா கண்டிஷனில் தான் நாங்கள் வண்டி தெளிவாக தான் நாங்கள் வச்சு வியாபாரம் பண்ணி கொடுக்குறோம். தொட்டியிலேருந்து எல்லாமே நீட்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டி வந்து நாளைக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பண்ணியிருக்கோம், தெளிவாக இருக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு சைடு ஆங்கிள் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணணும், வேறு ஆல்ட்ரு பண்ணணும், எது வேணாலும் சரி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் புதுசாக நீங்கள் வண்டி எடுத்துருக்கிறீங்க, எங்களுக்கு சைடு ஆங்கிள் கட்டி கொடுங்க அப்படின்னாலும் அதை பட்ஜெட்டில் எவ்வளோ பட்ஜெட் பண்ண பண்ணுமே பண்ணி கொடுத்துறேன். அது ஒரு 3 நாளில் நாங்கள் தொட்டிக்கு சைடு ஆங்கிளை போட்டு கொடுத்துறோம், பண்ணி கொடுத்துறோம். வாங்க, ஒவ்வொரு வண்டியாக எல்லாம் பார்த்துட்டீங்க, கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.